அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனல் மூலமாக உங்க எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? My V three ஆடை பத்தி நான் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாலும் my we த்ரீயோட ஆடுல நாலு நண்பர்கள் வந்து என்கிட்ட நேர்லயே வந்து குறை சொன்னதை நான் பார்த்தேன். அதுல ரெண்டு பேர் வந்து போன்ல சொன்னாங்க, ரெண்டு பேர் பக்கத்து மாவட்டமா இருக்குதுன்னா நேர்ல வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன அடிப்படையில இந்த நிறுவனத்துடைய ஆஹ் பங்குதாரரா இருக்கக்கூடிய மெயின் எம்டி சக்தி ஆனந்தன் நல்லவரா கெட்டவரா, அவர்களுடைய ப்ராடக்டை வித்து எங்களுக்கு லாபம் வந்துச்சா, நாங்க பார்த்த விளம்பரத்தினால நன்மையா கெடுதலா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. T two channel, T two channel, T two channel வாழ்க்கை எங்க பார்த்தாலும் இந்தியா பூரா, தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு நம்ம மாவட்டம் முழுக்க ஒரே டிட்டு சேனல் தான் ரொம்ப ஃபேமஸ். சோ டிட்டு சேனலுடைய நம்ம தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு மகத்தான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ உங்க தயவு இல்லைனாக்கா நம்ம டிட்டு சேனல் இந்த லெவலுக்கு வந்திருக்கிறாரே. விரைவில் வந்து நம்ம அந்த ஒரு கொண்டாட்டத்தை நம்ம விரைவில் பெரிய ஒரு விழாவா நம்ம எடுத்து கொண்டாடலாம்னு ஆசைப்படுறேன். Okay, my V three M D Sakthi Anand நல்லவரா கெட்டவரா வல்லவரா சிறந்தவரா புலமை மிக்கவரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நாலு நண்பர்கள் என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்னதை நான் சொல்லிடுறேன். நம்பர் ஒன்னா பாத்தீங்கன்னா செந்தில் வேலன், குத்தாலம், மயிலாடுதுறை மாவட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய குத்தாலத்துல, அதாவது இந்த என்னுடைய நண்பர் வந்து நேர்ல வந்து சில விஷயங்களை சொன்னாரு. கம்பெனி குட், அதாவது எம்டி வந்து சரியான முறையில நிர்வாகம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. கம்பெனி is குட்னு சொல்லியிருக்காரு. அதாவது எம்டி வந்து இல்ல, இப்ப எம்டி வந்து சரியான பொறுப்புதாரி அவர் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்புறம் சைடுல இருக்கக்கூடிய ஆறு துறை, அதாவது முக்கிய எம்டி பொறுப்புல இருக்கக்கூடிய மேலாளர்கள் எல்லாம் நல்லா செயல்பட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து கோபம் அதிகமா வரும் அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு காலத்துல கோபம் இல்லை, நிறைய ஸ்ட்ரெஸ் அவர் இழுத்து போட்டதுக்கு அப்புறம் நிறைய கோபம் வருது. அதனால வந்து இவர்கிட்ட கான்டாக்ட் பண்றதே ஈஸியா கஷ்டமா இருந்தது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாம் எளிமையா அவர்கிட்ட பழக முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் அவர் வந்து விஐபி அந்தஸ்துக்கு அவர் போயிட்டாரு. அவரை சீக்கிரம் பார்க்க முடியல. அவருடைய கோ ஆர்டினேட்டர், கோ மேனேஜர் இவங்க எல்லாம் வந்து சீக்கிரம் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. சோ இவருடைய வாதம் வந்து சரியா தவறாங்கிறத நம்ம கெஸ் பண்றது முன்னாடி செகண்ட் நண்பர் வந்து விஷாலினி அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மா எனக்கு வந்து தொலைபேசியில கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் நட்பு ரீதியா அப்ப ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க வடபழனிலே சொன்னாங்க, சார் எட்டாயிரம் ரூபாய் நான் போட்டிருந்தாங்க போட்டிருந்தேன், எட்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்ததுக்கு ரெண்டு பாக்ஸ் எனக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் கொடுத்தாங்க. பட் நோ ப்ராஃபிட் இது வரைக்கும். எட்டாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு நான் இன்னும் எட்டாயிரம் ரூபாய் நான் வந்து இன்னும் எடுக்கவே இல்லை. அதுக்குள்ள எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் அந்த மருந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க ரிலேட்டிவ்க்குலாம் வந்து கிஃப்டா கொடுத்துருக்கேன். அம்மா அவங்களுக்கு நான் சொன்னேன், அப்போ நீ கிஃப்டா கொடுத்தாலும் உங்களுடைய கிஃப்ட் நீங்க வாங்கி கொடுக்கணும், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கி கொடுக்கணும், இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள ப்ராடக்ட் கொடுத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து கெயின் தானே அப்படின்னு. இல்ல சார், எங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்னு தான் கொடுத்தாங்க, ஆனா லாபம் இது வரையும் எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டதையும் பாக்குறோம். ரெண்டு வந்து நெகட்டிவ் தாட்ல இருக்கிறாங்க, செந்தில் வேலனும் விஷாலினியும். தேர்டு பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் பெர்னாண்டஸ், இவரும் வந்து பக்கத்துல இருக்கிறவர் தான். அவரு வந்து பக்கத்துல சிதம்பரம். ஆஹ் என்ன சொல்றேன்னா, அவர் நான் வாங்கின ஹெர்பல் ப்ராடக்ட் அப்படியே கிடக்கு, என்னால வந்து சிறப்பா வந்து விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. சோ ஏன் விற்க முடியல அப்படின்னு சொன்னா, இதுக்கு வந்து எனக்கு அங்கீகாரம் வந்து சரியான முறையில சக்தி ஆனந்த் வந்து வாங்கி வைக்கல அப்படிங்கிறதுனால என்னால வந்து இந்த ப்ராடக்ட்டை விற்க முடியல. வித்தாலும் ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கூண்டோட கைலாசங்கிற மாதிரி நாங்க எல்லாம் ஜெயிலுக்கு போகணும். அதன் அடிப்படையில தான் இவரு வந்து இப்ப ஜெயில இருக்கிறாரு. நிரபராதியா இருந்தா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தா இந்நேரம் அவர் வந்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்கணும், அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது வந்து பாலிட்டிக்கல் ப்ராப்ளம் தான். அது பாலிடிக்ஸ்ல வந்து எது வேணாலும் நடக்கலாம், அரசியல்ல சாதாரண அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி சொல்வார்ல, அதே மாதிரி ஜேம்ஸ் பெர்னாண்டஸ் என்ன சொன்னாங்கன்னா, வாங்கிய ப்ராடக்ட்லாம் அப்படியே கிடைக்க எங்களுக்கு விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது மஹமூதா பிவின்னு சொல்லிட்டு வேதாரண்யத்திலிருந்து ஒரு ஆஹ் ஒரு அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, சார் முறையா யூஸ் பண்ணா மாதம் வந்து நான் வந்து இருபதாயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு அம்மா தான் வந்து பாசிட்டிவ் தாட் கொடுத்திருக்கிறாங்க. சோ செந்தில் வேலனா இருக்கட்டும், விசாலினியா இருக்கட்டும், ஜேம்ஸ் பெர்னாண்டஸா இருக்கட்டும், அவங்களுக்கு மேல அந்த மஹமூதா பீவிங்கிறவங்க வந்து மாசம் இருபதாயிரம் ரூபாய் வந்து சம்பாதிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஆஹ் நம்ம நன்றி சொல்றதா வருத்தப்படுறதா தெரியல. அதான் சொல்றேனே, நான் என்னுடைய சொந்த கற்பனையில பார்த்தோம்னா நூறு பேர் இருக்காங்கனாக்கா இருபது பேர் நல்லா இருக்கிறாங்கங்க. அதாவது மைவித்திரியில எம் ஒய் சக்தி ஆனந்தன் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டவங்க, ஆடு பாக்குறவங்க, ப்ராடக்டை வாங்கி ஹெர்பல் ப்ராடக்டை விற்கிறவங்க, அதன் கூட வந்து ஷேர்ல வந்து பங்கு எடுத்துக்கிறவங்க, அவங்க நிப்டியில வந்து பங்கு எடுத்துக்கிறவங்கள வந்து எண்பது பேர் வந்து நாமத்தை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இருபது பேர் மட்டும், அதுல பத்து பேர் வந்து ஹையர் கிளாஸ்ல வந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்றாங்க. அதுல ஒரு இன்னொரு பத்து சதவீதம் பேர் வந்து இந்த இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்னு ஏர்ன் பண்றாங்க. அப்ப எண்பது பேருடைய வாழ்க்கை எதுன்னு பார்த்தோம்னாக்கா, மெஜாரிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா லாஸ் மட்டும்தான். இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எம் டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து விழிப்புணர்வு கொடுத்து இந்த பெயில்ல அவர் இருபத்தி மூணு, அதாவது மூணாம் தேதி சொல்றாங்க இல்லையா, பதிமூணு சாரி பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாசம் அவங்களுக்கு பெயில் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாருன்னா முதல்ல சரி செய்ய வேண்டியது இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் லாஸ்ல கொண்டு வந்தாலும் இந்த எயிட்டி பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்றவங்களா அவருக்கு ஆக்கினா மட்டும்தான் தொடர்ந்து நிர்வாகம் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு, இந்தியன் கவர்மெண்ட் மருத்துவ காப்பீட்டு கட்டுப்பாட்டு கழகம் வந்து இந்த நிறுவனத்தை பாண்ட் பண்றதா ஒரு செய்தியும் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இதை வந்து கூகுள் ஆப்ல வந்து பிளே ஸ்டோர்லாம் வந்து இந்த ஆப்பையே கூட வந்து கேன்சல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, அதை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த என்னுடைய நண்பர்கள் சொந்த பந்தத்துல நம்ம டீட்டு சொந்தம்னு வச்சுக்கோமே, இந்த நாலு பேர் சொன்ன இந்த கண்டென்ட்டை பார்க்கும்போது நமக்கு ஒரு முடிவுக்கு வர முடியுது. நிர்வாகம் சரியா இயங்கிட்டு இருக்கு, ஆனா தவறா வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இந்த தலித தவறா வழி நடத்துறத வந்து ஸ்டடி பண்ணி வேற யாருக்காவது அதை கைமாத்தலாமா அப்படின்னாக்கா எல்லாரும் அதான் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் சரி மைவி த்ரீ தழைச்சு ஓங்கணும், ஆயிரம் ஆண்டானாலும் சரி இது வந்து இந்த நிர்வாகம் இருக்கணும், இதனால அதாவது பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஹபூதா பிபி அவங்க சொல்ற அடிப்படையில இந்த டிடி சேனல் நம்ம சேனல் மூலமாக இந்த விளம்பரத்தையும் விபரத்தையும் வந்து விளக்கமா தமிழக மக்களுக்கு மட்டும் இல்ல மைவி த்ரீ ஆடு பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு தெரிவிச்சிடுறேன். இது மாதிரி சுட சுட சுவாரஸ்யமான வீடியோ நீங்க பார்த்து ரசிக்கணும்னா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் விளக்கமா இன்னும் ஒரு புதிய ட்விஸ்ட் வச்சிருக்கேன், அந்த வீடியோ சொல்றேன். நன்றி.